பத்திரிகையாளர் நேசபிரபு பல்லடத்தில் தாக்கப்பட்டதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பத்திரிகையாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். சில நாட்களுக்கு முன் பத்திரிகையாளர் நேசபிரபு தாக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதுபோல் இன்னொரு சம்பவம் எந்த ஒரு இடத்திலும் நடக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பத்திரிகையாளர்கள் சார்பில் திருமயம், பொன்னமராவதி, அறந்தாங்கி, கந்தர்வகோட்டை, விராலிமலை மற்றும் மாவட்ட தலைநகரான புதுக்கோட்டையிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. அப்போது அங்கு முன்வைக்கப்பட்ட விஷயங்கள் என்னவென்பதை பார்ப்போம்.
நிருபர் நேசபிரபு தாக்கப்பட்டிருக்கிறார். தாக்கப்படுவதற்கு சில மணி நேரங்கள் முன்பாக அவர் காவல்துறைக்கு தொலைபேசியில அழைத்து
அண்ணா கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே.
தன்னை சிலர் தாக்கவிருப்பதாக பல முறை அவர் தொடர்பு கொண்டு தகவலை சொல்லுகிறார். ஆனாலும் அந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஏறத்தாழ 62 இடங்களில் அவர் உடல் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
என்ன கேஸ் போட்ட மாட்டலையா சார்?
உயிருக்கு ஆபத்தான சூழலிலே நேசபிரபு மருத்துவமனையில், கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையிலே நம்முடைய போராட்டத்தை இங்கே நடத்துகிறோம்.
இவர் தான் தலைமை, இவர் தான் தலைமை போட்டுக்கிறீங்க. தேவைப்பட்டா போட்டுக்கிறோம்.
அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசு உடனடியாக அதில் தலையிட்டு காவல்துறை ஆய்வாளரை இடமாற்றம் செய்திருக்கிறது.
சரி சரி, கவனிங்க கவனிங்க சார், விடுங்க சார்.
அத்தோடு நேசப்பிரபுவுக்கான மருத்துவ செலவுகளை ஈடுபட்டுவதற்காக ஒரு 3 லட்சம் ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறார் முதல்வர். அதோடு மட்டுமில்லாமல் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட 2 பேரும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நாம் நடத்துகிற ஆர்ப்பாட்டம் என்பது நேசபிரபு போன்ற சம்பவங்கள் வேறு எந்த மாவட்டத்திலும் நடந்துடக்கூடாது என்கிற அச்சத்தின் அடிப்படையில் தான் நாம் நடத்துகிறோம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த போராட்டத்திற்கு நம்முடைய சங்கத்தின் தலைவர் தோழர் மதியழகன் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பத்திரிகையாளர் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த அச்சத்தையும் வேதனையும் அளித்துக் கொண்டிருக்கிறது. பத்திரிகை ஊடகத்துறையில் பணியாற்றக்கூடிய நண்பர்கள் இரவு பகல் பாராமல், அது கொரோனா காலகட்டமாக இருந்தாலும் சரி, கஜா புயல் பாதிப்பு இருந்தாலும் சரி, ஏனைய இயற்கை பேரிடர் நடைபெறும் காலங்களிலெல்லாம் நேரம் காலம் பார்க்காமல் தனது உயிரை பணயம் வைத்து இந்த ஊடகத்துறையில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சம்பவ இந்த நேரத்தில் ஒரு அநீதியை எதிர்த்து பொதுமக்களுக்கும் அரசு நிர்வாகத்திற்கும் இந்த அநீதியை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் போது ஆத்திரமடைகிற சமூக விரோதிகள் இது போன்ற சம்பவங்களை, இது போன்ற தாக்குதல்களை, அடக்குமுறைகளை தொடர்ந்து கட்டவிழ்த்து விடுவது வாடிக்கையாக இருக்கிறது. நேசபிரபு அவர்களுக்கு தொடர்ந்து இது போன்ற மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்த நேரத்தில் காவல்துறையில் உரிய தகவலை தெரிவித்தும் காவல்துறை அஜாக்கிரதையாக மெத்தன போக்காக இருந்ததன் காரணமாக இத்தகைய கொடூர தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நேசபிரபு மீதான கொள்ளை வெறி தாக்குதலை,
கொலை வெறி தாக்குதலை,
நேசபிரபு மீதான
நேசபிரபு மீதான
கொள்ளை வெறி தாக்குதலை,
கொலை வெறி தாக்குதலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பல்லடம் நிருபர் நேசபிரபுவை,
பல்லடம் நிருபர் நேசபிரபுவை,
பல்லடம் நிருபர் நேசபிரபுவை,
பல்லடம் நிருபர் நேசபிரபுவை
தாக்கிய குண்டர்களை,
தாக்கிய குண்டர்களை,
தாக்கிய குண்டர்களை,
தாக்கிய குண்டர்களை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நலனில் அக்கறையுள்ள,
சமூக நலனில் அக்கறையுள்ள,
சமூக நலனில் அக்கறையுள்ள,
சமூக நலனில் அக்கறையுள்ள
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை,
பத்திரிகையாளர் மீதான தாக்குதலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தாக்கிய.
கொண்டாந்து வச்சு டேபிள் வச்சு அடுக்கிறாரு. நான் உள்ள போயிட்டேன். சார் எத்தனை பாட்டு சார் குடிச்சீங்க சொல்லுங்க சார். இருங்க சொல்றேன்னு சிஐடி சொல்றாரு, அவரும் சொல்றாரு, இருங்க செய்தி போடுவான்னு சொல்றாரு. எப்ப காலையில நடந்ததுங்க, நைட்டு வரையும் எனக்கு சொல்லவே இல்லை சார். நைட்டு வரையும் பேரும் பேசுறாங்க, எவ்வளவு தர்ற உனக்கு வேலை எப்படி போட்டா இவ்வளவு பணம் கட்டணும், நீ என்ன எவ்வளவு தர்ற அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. அப்ப அவ என்ன போக்குது? பத்திரிகையாளர் வந்து நடக்கின்ற அநியாயங்களை அம்பலப்படுத்தக் கூடாது என்பதுதான் உங்களுக்கு திட்டம். என்ன பாதுகாப்பு இருக்கு? எனவே எங்கள் பத்திரிகையாளருடைய பாதுகாப்பை காவல்துறை உறுதிப்படுத்த வேண்டும்.